மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் கூடி வந்திருக்கிற சபையாக கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. அந்த வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் இது பிரயோசனமா இருக்கும். போன வாரத்துல இதே வசனத்தை உங்க மத்தியில நான் வாசித்து சொன்னேன். வந்து அதை ஒட்டி இந்த அடுத்த வசனத்தையும் நம்ம பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அதே வசனத்தை திரும்ப வாசிக்க போறேன். இப்போ அது உங்களுக்கு ஞாபகத்துல வருதான்னு பார்க்கிறேன். யாக்கோபு 4:7 வசனம். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் அப்படின்னு நம்ம வாசித்தோம். பிசாசு என்ன செய்யணுமா? எதிர்த்து நிக்கணுமா? எதிர்த்து நிக்கிறேன்னு சொன்னாக்க நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். எதுக்கு கீழ்ப்படியணும்? பிசாசு சொல்றது போலலாம் வந்து கீழ்ப்படியறது இல்ல, ஏசப்பா சொல்றது கூட கீழ்ப்படிய சொன்னேன். ஏசப்பா எப்படி உங்களுக்கு கற்பனை கட்டளைகளை கொடுத்து என்னுடைய வழியில நட, எனக்கு பிள்ளையாக இருன்னு சொல்லி வந்து தன்னோட பெற்றோர்கள் வந்து பெற்ற தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கண்டிஷன் கொடுக்கிற போல, நீ இப்படி செய்ய, இப்படி செய்தா, நீ இப்படி படிச்சா, இவ்வளவு தூரம் மார்க் எடுத்தா நான் வந்து என்ன செய்வேன், இதை உனக்கு வாங்கி தருவேன், இதை செய்வேன் அப்படின்னு சொல்றது போல வந்து ஏசப்பாவும் சில இந்த கற்பனைகளை கொடுத்து ஆலோசனை கொடுத்து நீ என்னோட பிள்ளையாக இருந்தியனா என்ன செய்வேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சில இதை சொல்லியிருக்காரு. அதே போல சபை கூடி வரதுல விட்டு விடக்கூடாது அப்படியே ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து என்ன செய்யறது? வந்து பிசாசு சில வேளை உங்களை ஏமாத்துவான். எப்படி ஏமாத்துவான்? இன்னைக்கு நீ சபைக்கு போக முடியாது, ஒரு சூழ்நிலைமை. பாசுக்கு என்ன தெரியுது? பாச என்ன செய்யும்? கூட வர்ற அந்த சர்க்குனாலாம் அவனை போட்டு அழைக்கிற சபைக்கு வான்னு சொல்லி கூப்பிடுத, அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் என்ன தெரியும்? அதனால வந்து அவங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது. நீ உன்னுடைய சூழ்நிலை இன்னைக்கு உனக்கு போக முடியாது, உனக்கு கையை வலிக்குது, காலை வலிக்குது, இடுப்பை வலிக்குது, உட்கார முடியாது. இன்னைக்கு ஒரு அம்மா போயிட்டு பார்த்தேன். அது கொஞ்ச நாளைக்கு மேல வந்து நின்று போயிடுச்சு. வாங்கம்மா சர்ச்சைக்கு, அதான் சொல்லிச்சு, என்ன தெரியுதம்மா, தெரியுமா தெரியலம்மா, பேர் என்ன சொல்லுச்சு. அப்பா வாங்கம்மா, எனக்கு உடம்பு முடியாம வந்திருக்கிறேன் மெட்ராஸ்ல இருந்து, சரியானது பிறகு வரேன். நம்ம சரியான பிறகு எதுக்குமா ஆண்டவர் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வரல. இன்னொரு அம்மாவுக்கு போன வாரம் வந்தாங்க அவங்களாம். வந்து அம்மா வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு, அம்மா போட்டிருக்கிறாங்க, அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்களை கணம் பண்ணிக்கிட்டு இதான் பிசாசுக இடம் கொடுக்கிறது. எப்படி ஆண்டவர் அற்புதம் செய்வார்? தொடர்ந்து பிரச்சனை தான் வரும்.
தொடர்ந்து என்ன செய்யும்? பிரச்சனை தான் வரும். ஆண்டவரை கனம் பண்ண வேண்டிய இடத்துல கனம் பண்ணாம பிசாசை கனம் பண்ணிக்கிட்டு பிசாசை கட்டி பிடிச்சிக்கிட்டு நீனு நானும் கூட்டாளிதான், உன் காரியத்தை தான் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு தான் பிள்ளைன்னு சொல்லிட்டு திரு என்னைக்கோ ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட வரவருக்கு ஒரு நன்மை ஆண்டவர் செய்யவே முடியாது. கண்டிப்பா செய்ய முடியாது. ஏன்னா நீங்க பிசாசை கூட்டாளியா இருக்கிறீங்களா? பிசாசு என்னெல்லாம் சொல்லியிருக்கானா அது கீழ்ப்படிஞ்சு நடக்கிறீங்களா? செய்யவே முடியாது. ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சா பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது போல. அவன் வந்து ஆண்டவர் அந்த இயேசுநாதருடைய பிள்ளையா இருந்து இயேசுநாதர் என்ன சொல்லிருக்காரோ, இயேசு என்ன சொல்லிருக்காரோ அதுக்கு தான் கீழ்ப்படிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இயேசு ஆண்டவர் சொன்னதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா, நான் எதுக்கு அவன் பக்கத்துல நிற்க முடியும், அவ்வளவுதான், அவன் போய்கிட்டே இருக்கும். நீங்க அதான் எதிர்த்து நிற்கிறது. சரியா? இதை தொடர்ந்து ரெண்டு மூணு சாட்சியிலே சொன்னேன். இது சரி, சபைக்கு பிரயோசனமா இருந்தா சரி. எங்களை அந்த பகுதியில் பிசாசை வந்து ஊழியம் செய்ய விடாதபடி சில போராட்டங்கள், பிரச்சனைகள், பல முறைகள் வந்து பிசாசு அவங்களோட சத்தத்தை எனக்கு கேட்டு என்ன செஞ்சான், நானும் பாசம் எதிர்த்து நின்று ஜெபம் பண்ணியிருக்கிறோம். எந்த இடத்துக்கு வராதுன்னு சொன்னாலும் அதே இடத்துல போய் நிற்போம். இதை செய்யாதுன்னு சொன்னா எல்லா இடத்துலையுமே போய் நிற்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அது நிமித்தம் சில பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்துச்சு. ஆனால் எங்களை ஆண்டவர் என்ன செய்யல, விட்டு விடாதபடி பாதுகாத்து வழி நடத்துறாரு. அது தொடர்ந்து இன்னொரு வசனத்தை பிசாசு என்ன எப்படி வந்து வழி நடத்துறாருன்னு பார்க்க போறோம். இப்ப இதுல என்ன பார்த்தோம்னா, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. நீங்க எப்பொழுதும் வந்து என்ன செய்யணும், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருங்க. ஆண்டவர் சொல்படி நீங்க நடந்தாக்க ஆண்டவர் உங்க மேல அன்பாக இருப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. பாருங்க, அந்த பிசாசுக்கு நீங்க இடம் கொடுத்து இடம் கொடுத்து நீங்க வாழ வரல. பிசாசை முகப்படுத்தி நீனு நானும் கூட்டாளிதான், நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சொல்லி நீங்க அவன் மேல நீங்க கைப்பட்டு நடந்தீங்கன்னு சொன்னாக்க, அவனோட கையை பிடிச்சி நீங்க நடப்பீங்கன்னு சொன்னாக்க, அவனுடைய வேலை என்ன தொடர்ந்து ஏகப்பட்டது வேற வசனத்துல இருக்குது. எல்லாம் சொல்றதுக்கு இந்த டைம் ஒரு வசனத்துல நான் வாசித்து காட்டுறவங்க மத்தியில யோவான் 10:10 விதமா ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் அன்றி வேற ஒன்றுக்கு வாரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டா இருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, சாசானவன் என்னன்னு தெரியுமா? திருடன். சாசே திருட்டு பையன். அவங்களோட ஜெப நேரத்தை திருடுவான், நீங்க வேதம் வாசிக்கிற நேரத்தை திருடுவான், சபைக்கு வர நேரத்தை போயிட்டு திருடுவான், ஆண்டவர் கொடுக்க வேண்டிய தசம காணிக்கை கொடுக்க கூடாது அப்படி திருடுவான். அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்து அங்கே கொடுக்காம விடாத அந்த காசை வேற வழியில கொண்டா செலவு பண்ண வைப்பான். இதெல்லாம் திருட்டு பையன். நீங்க ஆண்டவர் வந்து ஆண்டவருக்கு பிரியமாக உங்களை இருக்க விடாதபடி இப்படி வந்து உங்க ஆசீர்வாதங்களை திருடிட்டு போய்கிட்டே இருப்பான். நீங்க சம்பாதிச்சுட்டு வருவீங்க, இந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒண்ணு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் பெரிய ஒரு கற்பனை ஒரு கோட்டையில நீங்க மனசுல அவங்க நினைச்சு சந்தோஷமா இருவியா, வீட்டுக்கு வந்த உடனே வேற ஏதாவது ஒரு செலவு உண்டாயிரும். திருட்டு பையன் திருடிக்கிட்டு என்ன செய்வான்? போவான், உங்க ஆசீர்வாதங்களை திருடுவான், உங்க சமாதானத்தை திருடுவான், உங்க சந்தோஷத்தை திருடுவான், உங்க சுகப்படத்தை திருடுவான். எல்லாமே திருடி திருடி அவனுக்கு இந்த பழக்கம். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, பொய்யும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறானா. உங்களை பொய் சொல்ல வைப்பான். இங்க பொய் சொல்றதா நினைச்சுக்கிறீங்க, பிசாசு உங்கள்ட்ட இருக்கிறான்னு சொல்லி. ஆண்டவர் பயப்பட பயம் வேணும் பொய் சொல்ற விஷயத்துல. எந்த நேரத்துல இருந்தா விசுவாசி ரட்சிக்கப்பட்டவங்க ஞானஸ்நானம் எடுத்தாங்க, இன்னும் திருட்டு புத்தி மாற மாட்டேங்குது, பொய் சொல்றது மாற மாட்டேங்குது, களவு செய்யறது மாற மாட்டேங்குது. அதே சமயம் பார்த்தாக்க தூக்கி பயங்களை போட்டுக்கிறது, தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு ஒளிச்சிட்டு வர்றது. நீங்க ஆண்டவர் பிரியமா இருக்கவே முடியாது. பிசாசு உங்க மேல உங்க தோள் மேல கை போட்டுக்கிட்டு வா வா, நானும் வந்து உன் கூட்டாளி, உனக்கு தலைவனே நான் தான். ஏன்னா பொய்யும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான், திருடனா இருக்கிறான், உங்களை திருட வச்சுட்டான், உங்களை பொய் சொல்ல வச்சுட்டான், அவன் உங்களை தலைவனா இருக்கிறான். நினைச்சுக்கிறீங்க விசுவாசிகளை, அருமையான சகோதர சகோதரிகளை, புதுசா வர்றவர்களை நினைச்சிருங்க. ஏன்னா பிசாசுக்குரிய காரியம் இதுதான். ஏசப்பா பிள்ளைங்க அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்க உங்களுக்கு சொல்றோம். நீங்க சாட்சியா வாழணும். ஏன்னா நீங்க சபைக்கு வர்றீங்க, உங்களை நம்பி சிலர் வந்து என்ன செய்வாங்க, உங்க ஆண்டோட பிள்ளைகளா சபைக்கு போறவங்க சில பொறுப்புகளை தருவாங்க. சிலர் உங்களை நம்பி உங்கள்கிட்ட ஒரு பணத்தை தருவாங்க, இதை போயிட்டு வாங்கிட்டு வாங்குவாங்க. நீங்க வந்து கொஞ்சமா வாங்கிட்டு அதிக கணக்கு காட்டக்கூடாது. நீங்க சர்ச்சைக்கு வர்றதுக்கு அர்த்தம் கிடையாது, ஆண்டவரோட பிள்ளையா இருக்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க உண்மையா ஆண்டவர் பயப்படுற பயத்தோட ஆண்டவர் பார்வையில உண்மையா நடப்பீங்கன்னு சொன்னா பரிபூர்ண ஆசீர்வாதங்களை ஆண்டவர் எங்கேயாவது உங்களுக்கு கொண்டு வந்து தருவார். அவங்களுக்கு நீங்க வேலை பார்க்குறீங்களா, அவங்க தான் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆண்டவர் எங்கேயா உங்களை வந்து என்ன ஆசீர்வதிப்பார். ஏதோ ஒரு வழியில ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொண்டு வருவார். அதனாலதான் என்ன சொன்னாங்க, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு, பிசாசுக்குரிய காரியங்களுக்கு நீங்க என்ன செய்யணும், விலகி இருக்கணும். அதான் அந்த வசனத்தை உங்களை ஞாபகப்படுத்துறேன். இதான் நம்ம போன வாரத்துல வந்து வேற வேற விதங்களை பாருங்க. இன்னொரு வசனம் வாசித்து காட்டுறேங்க, நான் காட்டுறேன். இங்க எனக்கு டைம் கிடையாது. இன்னொரு வசனம் வெளிப்படுத்தும் விசேஷம் 21 8வது வசனம் வாசித்து காட்டு போயிடுறேன்.